மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் பல ஆறுகளும் ஆரம்பிக்குது. இந்த ஆறுகள்லேருந்து வரக்கூடிய தண்ணிகளை டேம் ஆட்டம், ரிசர்வர் ஆட்டம் நிறைய இடத்துல சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தண்ணியை சேவ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு டேமை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டேமோட பேர் நெய்யார். இந்த டேம் பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம அந்த வீடியோவோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை பற்றி ஃபுல் வீடியோ பாருங்கள். ப்ரீவியஸ் வீடியோவில் இல்லாத சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நெய்யார் அணை, அதை neyyar dam அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கேரளாவை தான் மையமாக வச்சுருக்கு. அது கேரளாவில் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் neyyattinkara அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறது தான் இந்த neyyar dam. இந்த அணை பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வந்து neyyar dam இருக்குது. இது 1958 நிறுவப்பட்டது. இந்த அணையை வந்து ஒரு பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாட்டு வந்து இந்த அணையை வந்து வச்சுருக்காங்க. இந்த அணையோட உயரம் 56 மீட்டர், அதாவது 184 அடி சொல்லுவாங்க. இதோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 294 மீட்டர், அதாவது 965 அடி அளவுக்கு இதோட நீளம் இருக்குது. அதே போல் இதோட கொள்ளளவு எவ்வளோ அப்படின்னா 1,05,000 மீட்டர் கியூப் அளவுக்கு இதோட கொள்ளளவு. இதோட வாய்க்கால் வழி எவ்வளவு அப்படின்னா 809 மீட்டர் கியூப் செகண்ட். இந்த அணையோட மொத்த கொள்ளளவு பார்த்தீங்க அப்படின்னா 106 கோடி மீட்டர் கியூப். எவ்வளோ பெருசு இல்லை! இது யோசிக்கும் போதே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. போய் பாருங்கள், இதை விட பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த டேமை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு காடு போல் ஒரு தோற்றம் வந்து இருக்குது. ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா போல் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய காட்டு விலங்குகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன விலங்குகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டெருது, தேன்கரடி, நீலகிரி வரையாடு, காட்டு பூனை, நீலகிரி லங்கூர், யானைகள், கடமான், இப்படி சொல்லி நிறைய விலங்குகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விலங்குகள் எல்லாம் நம்மளை அட்டாக் பண்ணுமா அப்படின்லாம் கேட்டால் அது ரொம்ப ரேர் தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஒரு போட்டிங் அப்படிங்கிறது அங்கே வச்சுருக்காங்க. அந்த போட்டிங்கில் போகும்போது நமக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா இதே போல் மான், இதே போல் விலங்குகளை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேமுக்கு அந்த தண்ணிக்குள்ளாடி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய முதலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டேமை நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா இந்த டேம் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு இல்லை. அதை சுற்றி நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக நிறைய பிளேசஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சில பிளேசஸை நான் சொல்கிறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிங்க பூங்கா அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது. பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் படகு சவாரி போட்டிங்க்குன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேஸ் வச்சு எல்லாமே நம்ம பே பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் மான் பூங்கா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதலை மறுவாழ்வு மற்றும் ஆராய்ச்சி மையம். இந்த முதலையை பற்றின வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் போய் பாருங்கள். முதலையை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அதில் ஷேர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மினியேச்சர் வனவிலங்கு சரணாலயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நெக்ஸ்ட் ஏரி பூங்கா. அடுத்து நீச்சல் குளம் வச்சுருக்காங்க. அதுவும் பே பண்ணி நம்ம போகிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் கண்காணிப்பு கோபுரம். அது ரொம்ப பயங்கரமாக ஹைட்டில் இருக்கும். நம்ம அங்கே போய் மேலே ஏறி நேச்சரை ரசிக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த இடத்தோட ஃபுல் வியூவையும் நம்ம ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியும் நல்லா அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் யானை சவாரி, அதுவும் நம்ம பே பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளை என்டர்டெயின் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு தகுந்தபடியே வச்சுருக்குறாங்க. Neyyar dam பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வாட்டர் சப்ளைக்கும் அந்த அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், அங்கே இருக்கக்கூடிய தண்ணியை வச்சு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் மூலமாட்டு 15 மெகாவாட் பவர் எலக்ட்ரிசிட்டியை வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய போட் கிளப்போட டைமிங் பார்த்திங்க அப்படின்னா காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரை டெய்லியும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போட்டோட காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீட் போட் அது ஒரு 10 நிமிஷம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு 750 ரூபா காஸ்ட் பண்ணுறாங்க. அது 3 பீப்புள்ஸ்க்கு. அடுத்து சஃபாரி போட் பார்த்திங்க அப்படின்னா 6 பீப்புள்ஸுக்கு 750 ரூபா 20 நிமிஷத்துக்கு. இதே இது 6 பீப்புள்ஸ் 30 நிமிஷம் நம்ம அதில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கு காஸ்ட் வந்து 1100 ரூபா வந்து பே பண்ணணும். இந்த போட்டில் போகும்போது தான் நமக்கு அந்த வனத்திலிருந்து வரக்கூடிய விலங்குகளை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் வர சான்சஸ் அதிகம். ஸோ அதனாலேயே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த போட்டிங்கை பயங்கரமாக விரும்பி அந்த விலங்குகளை பார்க்க வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி போவாங்க. அதே போல் நம்ம ஒன்று கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம், அதாவது ஒரு டாப் பிளேஸில் நின்று பார்க்கலாம், மேலே உச்சியில் நின்று பார்க்கலாம். அந்த உச்சியில் நின்று பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த டேமோட வியூவை 360 டிகிரியில் நம்ம வந்து பார்க்கலாம். அதோட லொக்கேஷனே ஒரு நமக்கு ஒரு ஸ்டன்னிங்காக இருக்கும். அந்த ஃபோட்டோ எடுக்கிறதும் சரி, அதை பார்க்குற அந்த டேம் மட்டும் தெரியாது, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டு, அங்கே போகக்கூடிய போட்டிங், இது எல்லாமே வந்து நமக்கு அழகாக கிளியராக தெரியும். இந்த டேமுக்குள்ளே ரொம்ப ப்ரிஃபரபிள் டைம் அப்படின்னு நம்ம மந்த் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு பிப்ரவரி இந்த மாதம் வந்து போகும்போது வெதர் நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நாளுமே காலைல 9 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஈஸியாக அக்சசபிள் பண்ணுற மாதிரி தான் ரோடு வந்து இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட்டெல்லாம் இருக்குது. ஏர்போர்ட் பார்த்திங்கன்னா 38 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. இங்கே நம்ம இங்கே உள்ளே போனோம் அப்படின்னா என்ட்ரி ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபா வச்சு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கிங் அப்படின்னு சொல்லி தனியாக அதுக்கு தனியாக ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். போட்டிங்க்கு தனி ஃபீஸ், எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஃபீஸ் பே பண்ணுற போகிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தனியாக போகணும் அப்படின்னா கூட அதுக்கும் தனியாக ஃபீஸ் பே பண்ணி அதுக்கு பெர்மிஷன் வாங்கி போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேமை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கிறது தான். அந்த டேமை ஓப்பன் பண்ணி விடும்போது அங்கேருந்து வரக்கூடிய தண்ணியை பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். அதாவது பக்கத்தில் போய் நம்ம நின்னோம் அப்படின்னா அந்த தண்ணியோட அந்த மலைச்சாரல் மாதிரி அந்த தண்ணி வந்து நம்ம மேலே அதோட மாய்ஸ்சர் நம்ம மேலே படும்போது அது அப்படியே ஒரு தனி ஒரு ஃபீலாக இருக்கும். அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா அது இன்னும் நல்லாயிருக்கும். அதோட நேச்சர் பார்த்தீங்க அப்படின்னால அந்த தண்ணி போகிற ஃபீல் பாருங்களேன், அப்படி ஒரு அழகாக இருக்குது. அந்த தண்ணி வர்றதையுமே இங்கே பாருங்கள், ஒரு 3 வெரைட்டியில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. மேலேருந்து வரும்போது அப்படி ஒரு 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 மில்கி ஒயிட் ஃபார்மேட்டில் வருது. ரெண்டாவது கீழே வரும்போது பாருங்கள், அந்த தண்ணி போகிறத 2-3 ஸ்டெப்பாக பிரித்து பிரித்து விட்டுருக்காங்க. அதை பார்க்குறதுக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த லொக்கேஷனே மொத்தமாக மாறுபட்டு இருக்கும். அதோட இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு வாட்டர் ஃபால் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் அப்படின்னு சொல்கிறத விட இங்கேருந்து வரக்கூடிய தண்ணியை அவங்க வேற ஒரு ஃபார்மேட்டில் ஒரு வாட்டர் ஃபாலாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. மொத்தத்தில் இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஹெவன்லி லுக்காகவே இருக்கும். இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா நமக்கு டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக எப்போ முடியும் அப்படிங்கிறது கூட தெரியாமல் ஃபுல் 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 enjoyment. அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, ஃபுல் கேரண்டியாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் பிளேசஸோட வந்து மீட் பண்ணுறேன். அன்டில் then இந்த வீடியோ பார்த்துட்ருக்குங்க. Thank you for வாட்சிங்.